இங்கே இருக்கிற பல பேருக்கு தெரியும் புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் எதிரிகள் இருந்தார்கள் துரோகிகள் அண்ணன் எடப்பாடி இருக்கிறார்கள் துரோகிகளும் இருக்கிறார்கள் இந்த துரோகிகள் இந்த துரோகிகள் விஷம் கொடுத்தவர்கள் விஷம் கொடுத்தவர்கள் இயேசுவை கைகள் கூர்வாலை ஏந்தி வந்த குளித்தாலும் போகாத மனிதர்கள் வரலாற்றின் குப்பை தொட்டிகள் நிழல் தந்த இந்த மரத்தின் மீதே எச்சவிட்டு போகிற தராதரம் தெரியாத தாந்தோன்றி பறவைகள் எத்தனையோ பேர் இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்து விட்டு போனார்கள் ஆனாலும் இந்த இயக்கம் அழிந்து விடவில்லை வீழ்த்து விடவில்லை போனவர்கள் எல்லாம் பத்தோடு இத்தோடு இது ஒன்றுதான் அவ்வளவுதான் போட்டு விடாதீர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் வரப்போகிற தேர்தலில் வென்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி அதை எந்த எரிமலையானாலும் புயலானாலும் பூகம்பமானாலும் தடுக்க முடியாது